நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மார்க் பனிரெண்டு நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு முடிய. இயேசு காணிக்கை பெட்டிக்கு எதிராக அமர்ந்து கொண்டு மக்கள் அதில் செப்பு காசு போடுவதை உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். செல்வர் பலர் அதில் மிகுதியாக போட்டனர். அங்கு வந்த ஓர் ஏழை கைம்பெண் ஒரு கொதிராத்துக்கு இணையான இரண்டு காசுகளை போட்டார். அப்பொழுது அவர் தம் சீடரை வரவழைத்து, இந்த ஏழை கைம்பெண் காணிக்கை பெட்டியில் காசு போட்ட மற்ற எல்லாரையும் விட மிகுதியாக போட்டிருக்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம்மிடம் இருந்த அனைத்தையுமே, ஏன் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்று அவர்களிடம் கூறினார். சிந்தனை. எருசலேமில் யூத தலைவர்களின் சுயநல போக்குகளை வெளிப்படுத்திய இப்பகுதி ஒரு ஏழை கைம்பெண்ணின் தியாக செயலுடன் முடிகின்றது. பரிசேயர், மறைநூல் அறிஞர், குருக்கள் ஆகியோரின் பகட்டுக்கும் மக்கள் ஏமாற்றி பிழைக்கும் முறைக்கும் நேர்மாறாக ஒரு ஏழை கைம்பெண் தியாக செம்மலாக காட்டப்படுகின்றார். கைம்பெண்கள் யூத மரபுபடி ஒதுக்கப்பட்டவர்கள். இங்கு இயேசு குறிப்பிடும் கைம்பெண் ஏழையாகவும் இருந்தார். அப்படிப்பட்டவர் தாம் வைத்திருந்த ஒரே சொத்தான இரண்டு காசுகளையும் காணிக்கை பெட்டியில் போட்டதை எடுத்து சொல்லி இயேசு அவரை பாராட்டுகிறார். பொதுவாக ஏழைகள், பெண்கள் போன்றவர்கள் தியாகத்தில் சிறந்தவர்கள் என்ற உண்மையையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நாம் காணிக்கை செலுத்தும் போதும் ஏழைகளுக்கு உதவுகின்ற போதும் முழு மனதுடன் நாம் செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.